Friends, welcome to Nitheeshs world. Hi சொல்லு.
ஆ
நம்ம எங்கே வந்திருக்கோம்?
நாக்கு
யார் வீடு இது?
கமத்தி
இல்லை, இது யார் வீடு?
இவை
Neyveli. யார் வீடு?
விவரி பாடு மாமா
பாட்டி வீடு. மாமா. எங்க யாரெல்லாம் இருக்காங்க?
பாடு மாமா
மாமா இருக்காங்க. அப்புறம் யார் இருக்கா
ஒரு
தெரியலையா? வெற்றி, சக்தி.
நக்கி அப்பன்னா
ம் பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல மழை. இன்னைக்கு தான் லேசாக வெயில் காமிச்சிருக்கு. துணியெல்லாம் இங்கேயே அலசி காய போட்டு வச்சிருக்கு. ஃபேன் இங்கேயே தான், இங்கே தான் ஃபேன் ஓடிட்டுருக்கு. குளிர் ஒரு பக்கம் இருந்தாலும் துணி காயணுமேன்னு ஃபேனெல்லாம் போட்டு வச்சிட்டோம். நித்திஸ்ரீயும் காலையிலே சாப்பிட்டுட்டு ரெடியாக உட்காந்துருக்கா. இன்னொரு மாமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, அங்கே யார் இருக்கா?
ஆமா. இவர்
அந்த வீட்டில் யார் இருக்கா?
நாக்கு.
ம் இன்னொரு மாமா இருக்காங்க. குட்டி பாப்பா இருக்கா? இல்லை,
ஆமா.
சாப்பிட்டியா?
ஆ.
ஓகே, நம்ம அந்த வீட்டில் போய் பார்க்கலாம். என்ன, அங்கே வந்து சூப்பராக இருக்கும்.
ஆ வாங்க.
கார்டன்லாம் இருக்கும், மொட்டை மாடி தோட்டம் இருக்குது. எல்லாத்தையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க போகலாம். இங்கே அம்மா வீடு இதுதான். அம்மா வீடு இருக்கிற இடம் இதுதான். இங்கேருந்து அங்கே கிளம்பிட்டோம். ஈவினிங் தான் கிளம்பணும். பக்கம் தானே, அதனால் அப்படியே சரி வாக்கபிள் டிஸ்டன்ஸு போயிடலாம், நடந்து போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். வெற்றி தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். அத்தை நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் சரி அப்படின்ட்டு கொடுத்தாச்சு. வெளியில் வந்துட்டாலே நமக்கு எல்லாம் ஜாலி தான். குழந்தைங்கள அழைச்சிட்டு ஒரு வெளியே போக வர, அந்த அத்தை மாமா உறவு, தாத்தா பாட்டி வீடு, இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வந்து குட்டி போட்டு வச்சிருந்தது நாலஞ்சு. அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே கிளம்புனோம் நாங்கள். குட்டியில் எல்லாமே அழகாக தான் இருக்கும். உடனே குழந்தைங்களுக்கு ஆசை எடுத்துன்னு போய் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு வந்துட்டோம். இதுதான் வந்து வீட்டுக்கு முன்னாலேயே மெயின் ரோடு. ரைட் சைடு போனால் கடலூர் பாண்டிச்சேரி, இந்த பக்கம் போனீங்கன்னா விருத்தாச்சலம் சேலம் போகிற வழி. மெயின்லேயே இருக்கிறதுனால ரொம்ப ஜாலியாக இருக்கும் எனக்கு அங்கே போயிட்டா. பக்கத்தில் எல்லாமே இருக்குது. தேட்டர் இருக்குது, பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, பஸ் வசதி. அதை விட நம்ம எங்கே போகணும்னு நினச்சாலும் நிறைய பஸ் வசதி. தேட்டருக்கு மேலே நின்று நாங்கள்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். பக்கத்தில் ரோடை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்தாச்சு இன்னொரு தம்பி வீட்டுக்கு போகிறதுக்கு. நான் தான் தனியாக கூடங்குளத்தில் இருக்கேன். மற்ற என்னோடய சொந்தங்கள் ரிலேஷன் எல்லாமே இங்கே தான் இருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷன் வர்றதுனா கூட இங்கே தான் வந்து ஆகணும்னா, அதனால தான் எனக்கு அடிக்கடி ரயில் பயணங்கள் வந்து ஏற்படுது. எப்பயும் பார்த்தாலும் நான் ரயில், என்னோடய ட்ராவலில் ரயில் தான் முக்கியமாக இருக்கும். ட்ரெயினில் வர்றது வந்து எங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ ட்ரெயினில் வர்றது. இதுதான் theatre, Mahalakshmi theatre. First first இந்த ஏரியாவில் இதுதான் கட்டினாங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் இந்த இடம்லாம் காலியாக தான் கிடந்தது, ஒரு வயல்வெளி மாதிரி.
நில் நில் அப்படியே நில், போட்டோ.
ஹாஸ்பிட்டல் தேட்டர் கட்டினாங்க. அதுக்கப்புறம் நிறைய இப்போ ஃப்ளாட் போட்டு விற்று வீடெல்லாம் கட்டிட்டாங்க. அப்போ தான் நாங்களும் இடம் வாங்கி வீடு கட்டினோம். நானும் கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கே இடம் வாங்கி வச்சுருக்கேன். இனி கூடங்குளத்தில் வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் போதும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கோம்.
போ சொல்லு.
பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் கட்டினா நாங்கள் இங்கேயே செட்டில் ஆகிடுவோம்.
போ, நீ போ. யூரின் போ.
இந்த டேர்னிங்கில் தான் வந்து தம்பி வீடு இருக்குது, இன்னொரு வீடு. அது வந்து ரயில் அடி இருக்குது அந்த பக்கம். ஃபஸ்ட்டு எல்லாம் ஊரு தான் இருந்தது அந்த பக்கம் இந்த பக்கம்லாம். பார்த்தீங்கன்னா இந்த ரயில் பாதை, அதுக்கு அண்ணாண்டமும் நிறைய ஊர் இருந்தது. இந்த நிலக்கரி சுரங்கம் வந்து மண் வெட்டுறதுக்காக எல்லா ஊரையும் காலி பண்ணிட்டாங்க. வேறு இடத்துல வீடு கொடுத்துட்டு அந்த வீடெல்லாம் எல்லாம் காலி பண்ணி வச்சுட்டாங்க. பாவம் அவ்வளோ மக்களும் எங்கே தான் போனாங்களோ தெரியல. அவங்கவுங்க பூர்வீகம் அப்படி இருந்தது. அதெல்லாம் இவங்க நிலா அந்த நிலத்தை வந்து வேணும் அப்படிங்கிறதுக்காக பைசா கொடுத்து அவங்களெல்லாம் துரத்தி விட்டாங்க. ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. ரயிலுக்கு இந்த ரயில் அடிக்கு இந்த பக்கம் இருக்கிறதுனால நாங்கள் தப்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த சுரங்கம் இருக்கிறதுனால என்ன பிரச்சனைனா ஒரே கறி படியும் வீடெல்லாம், கால் பாதெல்லாம் கறி, பொருள் எங்கே தொட்டாலும் கறி கறியாக இருக்கும், கறி துகள் வந்து படிஞ்சிருக்கும். அதனால தான் வீடை சுற்றி தம்பி வந்து நிறைய தோட்டம் வச்சுருக்கான். மரம் செடி கொடிலாம் கொஞ்சம் தடுத்துக்கும் அப்படிங்கிறதுக்காக வீடு முன்னால் எல்லாமே இந்த ஒரு க்ரீன் கலரில் ஷீட் போட்டு கட்டி வச்சுருக்கான். இல்லைன்னா வீடு ஃபுல்லாக கறி தான். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்பனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுதான் இந்த வீடை விட்டுட்டு வேற எங்கேயாவது போகலாமாங்கிற ஐடியாவில் இருக்குது. அப்பா அம்மா நாங்கள் எல்லாருமே இங்கே தான் இருந்தோம் அப்போ சின்ன வயசில். அதனால் அதை போக விட்டுட்டு போக மனசு வரல. இன்னொரு வீடு இருக்கிறனாலும் இருந்தாலும் இது போக மனசு வராமல் வச்சிட்ருக்கான். இதெல்லாம் பாருங்கள், சின்ன சின்ன டம்ளர், சொம்பு, டப்பா எது கிடைச்சாலும் தோட்டம். வீடு பசுமையாக ரொம்ப அழகாக இருக்கும். வீடாக இல்லை இது ஏதோ தோட்டமாங்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். என்ன சொல்கிறது, அந்த கறி பிரச்சனை இல்லைன்னா இன்னும் அழகாக இருக்கும் வீடு. என்னவோ எல்லா மக்களுமே அங்கே நான் Neyveli பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இந்த கஷ்டம் தான் பட்டுட்ருக்காங்க. மாடிக்கு வந்தாச்சு நானும் வெற்றியும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது மாடி. ரொம்ப சின்ன இடமா தான் இருக்குது, ஆனாலும் பார்க்குற இடம்லாம் ரோஜா, மல்லிகை, முல்லை, காய்கறி எல்லா செடியுமே போட்டு வச்சுருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கும் பிடிக்கும். பார்த்தீங்கன்னா பூ, அது பேர் என்ன, காலிஃப்ளவர், அப்புறம் கோஸ் செடி எல்லாமே இருந்தது. எல்லாமே நித்யா காமிச்சிட்டு நாங்கள் எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அங்கே ஈவினிங் டைம் ரொம்ப பீச்சில் இருக்கிற மாதிரி இருந்தது. மாடிக்கு மேலே அவ்வளோ காற்று, இயற்கையோட ரசித்து இதெல்லாம் ரசனையை ரசித்து எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கிறது இல்லை. இது வந்து ஒரு கொய்யா, இது டிசம்பர் செடி. நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து இங்கே பார்க்குறேன். நீல கலர் ரோஜா, அது பேர் என்ன, டிசம்பர் செடி. இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை, பூக்கும் இனிமேல் தான். நிறையா எல்லா வகையான செடிகளுமே வச்சுருக்கான். பாருங்கள், மூங்கில் வந்து எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு பாருங்கள். மூங்கில், அதுக்கப்புறம் அந்த கொய்யா, திராட்சை கொடி கூட போட்டு அதுவே நல்லா காய்ச்சிருச்சு திராட்சை. அப்படி வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. வேலை கோயிலுக்கு போயிட்டு வந்த வேலை போக மீதி இருக்கிற நேரங்களில் இந்த மாதிரி கார்டனிங்கில் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட்டு.
எனக்கும் நித்யாவுக்குமே நாங்கள் இந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டு தான் நாங்கள் கூடங்குளத்தில் வந்து எங்கள் வீட்லேயே நாங்கள் எல்லாமே வச்சிட்ருக்கோம். எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான், இருந்தாலும் எங்களுக்கு தண்ணி பிரச்சனை. இங்கே வந்து நல்ல தண்ணி கிடைக்கும். எனக்கு வந்து அங்கே உப்பு தண்ணிங்கிறதுனால செடிகள்லாம் வர அவ்வளோ கஷ்டப்படும். அதில் வந்து செடி ஒரு செடி செத்து போயிட்டாலும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதனாலே நான் வைக்காமல் இருந்தேன். இருந்தாலும் ஆர்வத்தினால நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன செடிகளை வச்சுட்டு தான் இருக்காங்க.
அப்பா மாங்காய் எவ்வளோ காய்ச்சிருக்கு பாரு.
எங்கள் பக்கத்து வீட்டில் பாருங்கள், மாமரம் அவ்வளோ பெரிய மாமரம், எவ்வளோ காய் காய்ச்சிட்டு இருக்கு பாருங்கள். ரொம்ப புளிப்பு அதிகம் அந்த காய்.
செம்ம.
ஊறுகாய்க்கு வேணா போடலாம், நிறைய காய்.
இதுதான் மைன்ஸ்
இது பார்த்திங்கன்னா இதுதான் மைன்ஸ்.
சுரங்கம், இரண்டாவது சுரங்கம், ஃபர்ஸ்ட் சுரங்கம்.
கறி வெட்டி வெட்டி அந்த மிஷின் பாருங்கள், மணலெல்லாம் வெட்டி வெட்டி கறி தனியாக பிரிக்கிறதுக்கெல்லாம் அப்பா ரொம்ப கஷ்டம்.
நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து இன்னொரு தம்பி வீடு.
அந்த ஊரே காலி அனுப்பி போனது வேறு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா?
இங்கே தான் இந்த மாங்காய் மரம்.
அந்த ஏரியாவே எப்படி விரிச்சோடி கிடக்கு பாருங்கள்.
இங்கே தான் வந்து குழந்தை பிறந்து தூக்கிட்டு வந்திருந்தேன்.
நிலத்தடி நீரெல்லாம் எல்லாம் காலியாகிறதுனால அங்கே தண்ணி பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குது. நான் வேறு இடத்த வாங்கி போட்டு வச்சுருக்கேன். ஃப்யூச்சரில் எப்படி இருக்குமோ என்னன்னு தெரியல.
பாத்தீங்கன்னா அவ்வளோ தூரம் அந்த மண்ணெல்லாம்
நான் கறி இப்போ நான் இருக்கிற இடத்துல ஓரளவுக்கு தான் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கமாக இருக்கிறதுனால கறி நிறையா வரும், கறித்துகள்லாம்.
வீடெல்லாம். ஆமால, மேல இன்னும் மாடியில போய் மொட்டை மாடி.
எது எப்படி இருந்தாலும் மக்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க.
என்
என்எல்சியில் வேலை பார்க்கறதுனால எல்லாருமே இருந்து தான் ஆகணும் கம்பல்சரி.
தம்பிக்கு எல்லாம் கார்டனிங் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
அதனால் இப்படி காலங்கள் போயிட்டுருக்கு.
சின்னதாக எது கிடைச்சாலும் அதில் செடியை போட்டு
காலம் எப்படி போகுதோ அப்படி தான் நம்மளும் போயிட்டே இருக்கணும்.
அக்கா வராங்க.
இருக்கிற வரைக்கும் நம்ம ரசித்து என்ஜாய் பண்ணணும். அக்காவும் மாடிக்கு வந்துட்டாங்க. எதர்ச்சியாக தான் நாங்கள் வந்தோம்.
ம் அங்கெல்லாம் கறி வெட்டலாம்.
மீட் பண்ணோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் மீட் பண்ணோம். அம்மா இல்லாததுக்கு அப்புறம் நம்மளோட வீட்டில் இருக்கிற சகோதரி தான் நமக்கு அம்மா மாதிரின்னு சொல்லுவாங்க. உண்மையிலே அது உண்மை தான். எனக்கு எங்கள் அக்கா தான் அம்மா மாதிரி. எனக்கு எல்லாமே அவள் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அக்காவை. நல்லது கெட்டது எல்லாமே எங்கள் அக்கா கூட தான் நான் ஷேர் பண்ணிப்பேன். தம்பி தம்பி பொண்ணு, தம்பியோட என்ன சொல்கிறது, ஒய்ஃபு கீழே இருக்காங்க. இது அக்கா, அக்கா பொண்ணு மேலே இருக்காங்க. அவள் குழந்தை வச்சிருந்ததுனால கீழே இருந்துட்டு அவள் மேலே வரலை. பாருங்கள் எவ்வளோ அப்படியே இதாக கிடக்கு பாருங்கள், மணல் மேடாக. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பெரிய ராட்சத மிஷினெல்லாம் வச்சு மண்ணை தோண்டி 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 எப்படி பாலைவனம் மாதிரி ஆக்கி வச்சுட்டாங்க. இதுதான் இப்போதே நிலமை. என்ன பண்ணுறது, ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.